வணக்கம், எங்கள் தமிழ் மருத்துவ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு புரட்டாசி வளர்பிறை சஷ்டி. இன்று நம்ம இந்த வழிபாடு செய்தோம்னா கண்டிப்பாக நமக்கு கடன் சுமையிலிருந்து மீளவும் பணம் வரவு அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பரிகாரத்தை இன்றைக்கி செய்ய மறந்துடாதீங்க. அது என்ன பரிகாரங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் டெய்லியுமே ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கோங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு எங்கள் செய்திகள் வந்து சேரும். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல நல்ல தகவல் உள்ள videos நிறையா இருக்குங்க. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் புரட்டாசி 22ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷில் அக்டோபர் 8 செவ்வாய்க்கிழமை. இன்று ஒரு சிறப்பான நாளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வளர்பிறை சஷ்டி. இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இந்த நாள், அதாவது இந்த புரட்டாசியோடு சேர்ந்து வர இந்த நாளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வழிபாடை செஞ்சே ஆகணுங்க. ஏன்னா திரும்பி வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆகும். அதனால் இந்த வழிபாடை இன்று நீங்கள் செஞ்சாகணும். அதாவது சஷ்டினாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது வந்து Murugan உக்குரியதாகும். செவ்வாய்க்கிழமை என்றாலுமே Murugan உக்குரியது. சஷ்டியும் செவ்வாயும் சேர்ந்து வந்த இந்த Murugan உக்குரிய நாளில் நாம் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது இந்த புரட்டாசி மாதம் நவராத்திரி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் வளர்பிறை சஷ்டி திதியானது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. அப்படி எப்படி ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான நாள் பார்த்துக்குங்க. பொருளாதாரத்தில் முன்னேற, செல்வ வளத்தில் உயர, உங்கள் கடன்கள் எல்லாம் தீர, பணக்கஷ்டம் குறைய, மனக்கஷ்டம் குறைய, எல்லா வளமும் உங்களுக்கு பெறுவதற்கு இன்று ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வேண்டினீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வளமும் கிடைக்கும். அதனால இன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் முருகரை வேண்டியே ஆக வேண்டும். இன்றைக்கு நாம் எப்படி நம்ம முருகப்பெருமானை வேண்டலாம்ங்கிறத சொல்கிறாங்க. அதாவது காலையில் எந்திரிச்சு நீங்கள் குளித்து விட்டு, நீங்கள் எப்பொழுதும் போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் சுவாமி கும்பிடுவீங்க. அதில் பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமானுக்கு நீங்கள் விளக்கேற்றிவிட்டு கண்டிப்பாக காலையில் உங்கள் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா கந்த குரு கவசம் கண்டிப்பாக ஒலிக்க வேண்டும். உங்களால் பாட முடியலனாலும் பரவாயில்லைங்க, அந்த நாள் முழுவதில் ஏதோ ஒரு டைமில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா கந்த குரு கவசம் ஒலிக்க வைக்க வேண்டும். காலையில் இருந்தால் ரொம்ப சிறப்பானது. அதே டைமில் நீங்கள் பூஜை பண்ணும் நேரத்திலும் நீங்கள் கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படித்தாலும் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படித்து பாருங்களேன், கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எனக்கு எழுத படிக்க தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் அந்த பாடலை வந்து ஒலிக்க செய்யுங்க. அந்த பாடல், அதாவது அந்த கந்த சஷ்டி கவசம் வந்து உங்கள் வீட்டில் பாடுனாங்கன்னா அது மூலை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்து உங்கள் வீட்டில் மூலை முடுக்கெல்லாம் ஒரு தரித்திரம் படைச்சிருக்கும் தெரியுங்களா? அந்த படிந்திருக்கும் தரித்திரத்தெல்லாம் பிச்சு உதறி வீசிவிடும் அந்த பாடல். இன்னும் அவ்வளோ ஒரு சக்தி மிகுந்த அந்த கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசத்திற்கு இருக்கின்றது.
அதனால் அந்த நாளில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் நீங்கள் கண்டிப்பாக ஒலிக்க வைக்க வேண்டும். அதே மாதிரி அந்த பாடலை நீங்கள் பாடும் பொழுதும் சரி, நீங்கள் ஒலிக்கும் போது நீங்கள் உங்களுடைய ஃபோனில் இல்லைன்னா ஆடியோவில் நீங்கள் கேட்குறதா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு பாதியில் கட் பண்ணிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. கொஞ்சம் நேரம் உட்காந்து நீங்கள் இதற்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி ஃபுல்லும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கடைசி மட்டுமே நீங்கள் கேட்டுட்டு தான் நீங்கள் எந்திரிக்க வேண்டும். இடையில் சில காரணங்களுக்காக தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடாதீங்க. முழுசாக நீங்கள் அந்த பாடலை பாடுங்கள், முழுசாக கேளுங்கள். அப்பொழுதுதான் முழு பலனையும் நம்ம அடைய முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நெய் சார்ந்த பொருட்கள் ஏதோ ஒன்று நீங்கள் நெய்வேத்தியமாக Murugan உக்கு படைக்க வேண்டும். நெய்னாலே அதில் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அந்த நெய் கலந்த உணவை நீங்கள் Murugan உக்கு படைக்க வேண்டும். அது என்னென்னா பாயசம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், அந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சார்ந்த நெய் கலந்த நீங்கள் நெய்வேத்தியத்தை Murugan உக்கு படைத்து அதில் கொஞ்சம் நீங்கள் தானம் செய்ய வேண்டும். தானத்தை விட சிறந்த ஒரு வழிபாடு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் என்னதான் நீங்கள் அம்பாளுக்கும் சரி இல்லை ஐயனுக்கும் சரி நீங்கள் நெய்வேத்தியம் படைத்தாலுமே அந்த நெய்வேத்தியம் படைத்த மிச்சத்தை நீங்கள் தானம் செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு அதன் பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு உயிரினத்துக்கு, நம்ம மனுஷங்களாக இருந்தாலும் சரி இல்லை ஆடு மாடு யாருக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செஞ்சு அந்த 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 அன்னத்தை நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும். அப்போ தான் நாம் மொத்த பலனை அடைந்த திருப்தி கடவுளுக்கும் இருக்கும், நமக்கும் இருக்கும். அதனால் எப்போ ஒரு நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் இதை மட்டும் மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு தானம் செய்யுங்கள். ரொம்ப நிறைய பண்ண வேண்டாங்க, கொஞ்சம் சிறிது பண்ணாலுமே நீங்கள் ஒருத்தர் கொடுத்தா கூட போதும். 10 பேருக்கு, 100 பேருக்கு, 1000 பேருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நீங்கள் ஒருத்தர் கொடுத்தாலுமே அது பெரிய தானம்தான். அடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் வேல் வழிபாடு செய்வதாக இருந்தால் அந்த வேலுக்கு இன்று பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக மலைவாழை, மலைத்தேன், பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை இது எல்லாம் நீங்கள் நல்லா கலந்து அந்த பஞ்சாமிர்தமாக தயாரித்து நீங்கள் வேலிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி அபிஷேகம் செய்கிறதுனால என்ன பலன் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பண கஷ்டம் குறையும். நிஜமாக சொல்கிறேன், உங்களில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி கடன் சுமையும் படிப்படியாக இன்றிலிருந்து குறைய தொடங்கிவிடும். அதிசக்தி வாய்ந்த இந்த வளர்பிறை சஷ்டி திதியில் மேல் சொன்ன முருகர் வழிபாடு மொத்தமும் எங்களால் செய்ய முடியாதுங்க. ஏதோ ஒரு வழிபாட்டை சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா உங்களால் முடிந்தவரை அந்த கந்த சஷ்டி கவசம் படித்தாலே போதுங்க. ஏன்னா அந்த அதிசக்தி வாய்ந்த அந்த கந்த சஷ்டி கவசம் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இன்று கண்டிப்பாக ஏதோ ஒரு Murugan கோயிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் உடனே பழனி, திருச்சி, திருச்செந்தூர்னு போகாதீங்க. உங்கள் வீட்டில் அருகே இருக்கும் Murugan கோவிலுக்கே நீங்கள் செல்லலாம். அங்கு சென்று உங்களால் முடிந்தால் அவர்களுக்கு விளக்கு ஏற்றலாம்.
ஒரு முழம் அரளிப்பூ வாங்கி போடலாம். அப்படி என்னால் முடியல அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் Murugan ஐ வழிபட்டாலே போதுங்க. அதுவும் ஒரு அந்த கோவிலை நீங்கள் 6 முறை சுற்றி வந்து மனதார அழுது நீங்கள் வழிபடுங்கள். என் பிரச்சனைகளெல்லாம் தீரணும் முருகா, எனக்கு வேறு வழி இல்லை முருகா, உன் காலடியில் தான் நான் கிடக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிரச்சனைகளெல்லாம் அவர் முன் வையுங்கள். கண்டிப்பாக Murugan உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வழிபாடு செய்வதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபடுங்க. டெய்லி ஒவ்வொன்றும் பரிகாரம் சொல்கிறாங்களே, எதுவுமே நடக்க மாட்டேங்கிற அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் இழந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பூஜைகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு காத்திருங்கள். உடனே எல்லாமே கிடைத்து விடாது. காத்திருந்து ஆனால் அவர்களுக்கு, அதாவது கடவுள் வழிபாடு செய்வதை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. கேட்டவுடனே கிடைப்பது கொஞ்சம் அரிதுதான். ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் அவர்களை வழிபட்டு கொண்டே இருங்கள். உங்களுக்கான கதவு கண்டிப்பாக ஒரு நாள் திறக்கும். அப்பொழுது நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஓம் சரவணபவ. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் கண்டிப்பாக சொல்லிக்கொண்டே இருங்கள். Murugan உங்களுக்கு அருள் புரிவார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் உங்களுக்கு தினமும் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணவும், மறக்காமல் லைக் போடவும். நன்றி. வாழ்க வளமுடன்.